அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. சிக்கன் குழம்பு இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சிக்கன் அரை கிலோ எடுத்திருக்கேன், கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: மல்லி, சீரகம், பெரிய சீரகம், மிளகு, வத்தல், கருவேப்பிலை, கிராம்பு, பட்டை, தேங்காய். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். மல்லி, சீரகம், மிளகு, பெரிய சீரகம், வத்தல், கருவேப்பிலை, கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக நம்ம வறுத்தா போதும், கருக விடக்கூடாது. நல்லா அது மணம் வர வரைக்கும் வறுத்தா போதும். நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதில் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுட்டு அரைச்சிக்கலாம். எல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் மாற்றியாச்சு. நம்ம வறுத்து வச்சுருந்த பொருளெல்லாம் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது, மிக்ஸி சூடாக இருந்துட்டிக்கும் அப்போ டேஸ்ட்டு மாறிடும். நல்லா அரைச்சி வந்துருச்சு. மசாலா ரெடி. இப்போ நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கிராம்பு, பட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, சிக்கன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் குக்கரில் நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ, கல்பாசி போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வெங்காயத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். நல்லா வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு சிக்கனை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இஞ்சி, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயத்தோட சிக்கனை நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம சிக்கனை நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதோடு சேர்த்துக்கலாம். மசாலா ஊற்றிட்டு மசாலாவையும் சிக்கனையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம மசாலாலேயே கொஞ்சம் நேரம் சிக்கனை வேக வச்சுக்கிறணும். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன்.
மசாலா சிக்கனில் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி விசில் வச்சுக்கலாம். குக்கரை மூடியாச்சு. விசில் வரட்டும். விசில் வந்த பிறகு காட்டுறேன். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. என்னோடய குக்கரில் நான் 5 விசில் விட்டுருக்கேன். விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கரை ஆற விட்டுட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. சிக்கன் குழம்பு ரெடி. நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மேலே மல்லியில் தூவி நம்ம சாப்பிட்டுக்கலாம். சிக்கன் குழம்பு ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் குழம்பு ரெடி. சுட சுட சாதம், சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல் ரெடி.